இப்போ எங்கே பார்த்தாலும் எந்த விதமான ஹேர் ஆயில் இருந்தாலும் முடி வளர்கிறதுக்கு வாங்கி தேய்ச்சிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேய்க்க வேண்டாம். சாப்பாட்டில் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டாலே போதும், முடி கொட்டாது. ஷவரில் குளிக்கனாலே நிறைய பேருக்கு முடி கொட்டும். ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்கனாலே முடி கொட்டும். அதெல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூடு இல்லாத தண்ணியில் குளிங்க. குளிர் மாறின தண்ணியில் குளித்து பாருங்கள், முடி கொட்டாது. அதே மாதிரி இந்த மாதிரி கருவேப்பிலையெல்லாம் வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னாக்கா முடி கொட்டவே கொட்டாது. கருவேப்பிலை மிட்டாய் நம்மளும் செய்யலாம், எப்படின்னு பார்க்கலாம். செலவு குறைஞ்சது, சத்தானது, வீட்டிலே செய்யலாம், பார்க்கலாம் எப்படின்னு. இதை கழுவி ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை மிட்டாய் செய்து கறி லீவ்ஸ் மிட்டாய் செய்ய போகிறோம். அதுக்கு கருவேப்பிலை நான் எப்படி மைக்ரோவேவில் வச்சுருக்கேன். கலர் மாறாமல் எடுக்கிறதுனால நான் இந்த மாதிரி மைக்ரோவேவில் வைக்கேன். 30 செகண்ட் வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் அடுப்புலையும் வேணால் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கிடுங்க, கழுவி ஈரம் இல்லாமல். சரி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் வறுத்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்கணும். பாருங்கள், நம்ம பயப்படாமல் வறுத்து எடுத்துருக்கேன். 30 செகண்ட் கூட ஒரு 15 செகண்ட் கூட வைக்க போகிறேன். இந்த கருவேப்பிலையை அப்படியே நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுட்டு இந்த பிளேட்டில் கொஞ்சம் ஈரம் வரும். அந்த ஈரத்தை நீங்கள் அதிலே தங்க விடக்கூடாது. அதனால் கருவேப்பிலையை முதல்ல எடுத்துட்டு அந்த பிளேட்டில் ஈரத்தை தொடச்சிட்டு திருப்பி வைங்க. அதை நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரீசரில் வச்சா ஒரு வருஷம் ஆனாலும் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருக்கும். இது அப்படியே ட்ரை பண்ணலாம். நான் 8 செகண்ட் தான் வைக்க போகிறேன், போதும் நமக்கு. இது அப்படியே வெளியில் இருக்கட்டு, வெளியில் எடுத்துருவோம். இது கொஞ்சம் கழிஞ்சால் ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக நீங்கள் எடுக்கணும். அந்த அளவுக்கு உங்கள் மைக்ரோவேவில் வச்சு எடுத்துக்கணுங்க. இப்படி நம்ம மைக்ரோவேவில் வச்சு எடுக்கனால அந்த பச்சை கலர் நமக்கு வீணாகாமல் அப்படியே கிடைக்கும். இது ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த சத்தம் உங்களுக்கு வரணும். அந்த அளவில் நீங்கள் உங்கள் மைக்ரோவேவில் வறுத்து எடுத்துக்கிடுங்க. எண்ணெய் ஒன்றுமே ஊற்றக்கூடாது, ப்ளைனாக தான் மைக்ரோவேவ் சேஃப் பிளேட்டில். ஆனால் இப்படி வச்சு எடுக்கனால நமக்கு கெட்டு போகக்கூட செய்யாது. நம்ம எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். கருவேப்பிலை இட்லி பொடி செய்வதுக்கும் இது மாதிரி செய்யுங்க. அண்ட் டைம் வேஸ்ட் பண்ணாமல் வேலை ஈஸியாக முடியும். 1/4 கப்பு நல்லா நைஸாக துருவினது இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன், எண்ணெய் ஒன்றும் விடாமல். பாருங்கள், இந்த மாதிரி ஆயாச்சு. ஏற்கனவே நான் 2 பேட்ச் வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கூட ஒரு 10 செகண்ட் கூட வைக்கலான்னு நினைக்கிறேன். 5 செகண்ட் வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம், நமக்கு கிறிஸ்பியாக கிடச்சாச்சு. போதும் உங்கள் மைக்ரோவேவுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக எடுங்க. நான் ஏற்கனவே 3 பேட்சாட்டு நான் அதை செய்து வச்சுருக்கேன். பாருங்கள், 15 கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். தோல் இல்லாத தான் எடுத்திருக்கேன். 16 வந்தது 15 கிராமுக்கு. நம்பர் எடுத்தாலே போதும். இது எடுத்துருவோம், எண்ணெய் வந்துடக்கூடாது.
அடுத்தது பம்கின் சீடு எடுத்திருக்கேன். பம்கின் சீடு 1 டேபிள் ஸ்பூன் தான். லேசாக வறுக்கணும், இல்லாட்டா எண்ணெய் வந்துடும். எண்ணெய் வரக்கூடாது வெளியில். போதும், எடுத்துருவோம். அதில் எடுத்துருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். ரொம்ப கலர் மாற வேண்டாம், எடுத்துருவோம். டீஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீடு 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கரிஞ்சு போகாமல் லோவில் அந்த சூடுலேயே இப்படி வெந்துடும். அடுப்பு ஆன் பண்ணணும்னு இல்லை, எடுத்துருவோம். வெந்தாச்சு. கருத்துரும், கறக்கக்கூடாது. தேங்காய், flax seed, pumpkin seed, white sesame seed, அப்புறம் ஆல்மண்ட். நான் தோல் இல்லாதது எடுத்திருக்கேன், அதான் இருந்தது. அதனால் இப்போ 2 விதமான டேட்ஸ் கூட அதுக்கு இனிப்புக்கு வேண்டி போடுவேன், பார்த்துக்கிடுங்க. அஜ்வா ஒன்று, இந்த பெரிய மஜ்தூல் டேட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் லேசாக வறுத்துருவோம். சீடு எடுத்துருங்க. சர்க்கரை எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி லேசாக வறுத்தா கொஞ்சம் நல்லா சாஃப்டாயிரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் இது அஜ்வா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால தான். போதும், எடுத்துருவோம். மிக்சியில் வறுத்த கருவேப்பிலை போடும், கூடவே தேங்காயையும் போட்டு எடுக்கேன். வச்சுட்டு வந்துடுவோம். வச்சு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். நிறைய நாள் வெளியூருக்கெல்லாம் கொடுத்து விடாத இருந்தால் கை போடாமல் ஸ்பூன் வச்சு எடுங்க. ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை பாருங்கள், அந்த க்ரீன் கலர் மாறாமலே அப்படியே இருக்குது. அடுத்தது இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து பொடிச்சு எடுக்க போகிறோம். நம்ம இந்த பொடிச்சு வச்சு ஏலக்காவும் போடுவோம். பொடிச்சாச்சு. கூட அந்த டேட்ஸை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருவோம். மிட்டாய் போல் திரண்டு வந்தாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிடுங்க, இல்லாட்டி தேன் ஊற்றிக்கிடுங்க. கட்டி கட்டியாக இருக்குது. நான் இன்னைக்கு கையால் தான் மிக்ஸ் பண்ணேன். நம்ம வீட்டுக்கு தானே. கையெல்லாம் ரொம்ப நீட்டாக வச்சு ஈரம் இல்லாமல் இருந்து செய்யுங்க. இதெல்லாம் சுள்ளுன்னு இனிச்சா தான் சாப்பிடுவாங்க. நல்லா கொஞ்சம் தேன் ஊற்றி கொடுப்போம். நீங்கள் சர்க்கரை வேணாலும் போட்டுக்கிடுங்க, நானே தேன் ஊற்றுறேன். இன்னி கையெல்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வச்சு அதே ஸ்பூன் தான் யூஸ் பண்ணேன். இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்கன்னா பார்த்துட்டு நிற்காமல், வீடியோ பார்த்துட்டு நிற்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் பயன்படட்டும். ஒரு நல்ல ஹெல்த்தியான வீடியோ எல்லார்ட்டையும் போய் சேர்றது ரொம்ப நல்லது. நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். முடி கொட்டாது, ஸ்கின் நல்லா ஷைனியாக இருக்கும். அப்புறம் ஏஜ் வயசான தோட்டம்லாம் வராது. ஃப்ளாக்ஸீடெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப பம்கின் சீட் நல்லா ஹெல்ப் பண்ணும் எல்லா விதத்துலேயும். டேட்ஸு அதுவும் நல்லா அயன் சத்து கொண்டது. கருவேப்பிலையிலையும் அயனு, விட்டமின் ஏ எல்லாம் உள்ளது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே சாப்பிடலாம். அலர்ஜி இல்லாதவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். கடைசியாக கொஞ்சமாக நெய், சுத்தமான நெய் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். பண்ணி உருட்டிட வேண்டியதுதான். அது நம்ம கையாலே உருட்ட வேண்டியது. நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெயும் ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் ஊற்றியும் பண்ணலாம். தான் செஞ்சு முடித்தாச்சு. பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிடுங்க. நட்ஸ் அலர்ஜி உள்ளவங்க கொஞ்சம் உங்கள் டாக்டர்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு சாப்பிடுங்க. நட்ஸ் அலர்ஜி பற்றி எனக்கு தெரியல, அவங்க பார்த்து சாப்பிடுங்க, அவ்வளோதான். Eat healthy, live happy, have a good day to all. Try பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தான் பிடிக்கணும்னு இல்லை, சும்மாவே இதை செஞ்சு வச்சுட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்பூனு வாரத்தைக்கு 2 தடவை சாப்பிட்டாலே போதும். வெளியிலெல்லாம் எதுவும் வாங்கண்டாம், வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். டிப்ஸு கூட, நீங்கள் இந்த மாதிரி மீன் சாப்பிடுவீங்கன்னா, மீன் சாப்பிடுவீங்கன்னா அவங்க வீட்டில் சாலை மீன் வாங்குவீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சாலை மீன் கிடச்சானாக்கா வாங்குங்க. இதை மாதிரி பெரிய மீனை விட, இந்த மாதிரி பெரிய மீனை விட இந்த சாலையில் தான் சத்து கூடுதல். இது நிறைய பேர் மீன் ஆயில், ஃபிஷ் ஆயிலெல்லாம் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுக்கண்டாம். இந்த மீன் மட்டும் வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் வாங்கி சமைச்சு கொடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் ஃபிஷ் ஆயிலே சாப்பிட வேண்டிய அவசியம் வராது. இந்த பெரிய மீனை விட இந்த சின்ன மீனை நல்லா முறுமுறுன்னு பொரித்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டிப்பு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான டிப் பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா, நம்ம மீன் மட்டன்லாம் கழுவுனாலும் சில மீனுக்கு என்ன தான் சோப்பு போட்டு இந்த மாதிரி ஹேண்ட் வாஷு, பாத்திரங்கள், லிக்விடு எல்லாம் போட்டு கழுவுனாலும் போகாது, ஸ்மெல் போகாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பல்லு தேய்க்கிற பேஸ்ட்டு இது ஒன்று இருந்தால் போதும். கொஞ்சமாக கையில் எடுத்து போதும். எடுத்து முதல்ல தண்ணி ஒன்றும் தொடக்கூடாது. இப்படி நல்லா ரப் பண்ணணும். ஒரு நிமிஷம் ரப் பண்ணணும். நெய் நகம் எல்லா இடமும் ரப் பண்ணணும். இந்த பக்கம் வரையும் ரப் பண்ணணும். ரப் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட் அப்படி விட்டுறணும். விட்டுட்டு கையெல்லாம் நல்லா தேய்ச்சி விரல் எல்லா இடமும் நல்லா இந்த மாதிரி செய்யணும். செய்துட்டு 30 செகண்ட் விட்டுறணும். விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கையை கழுவுங்க. கழுவிட்டு பாருங்கள், அப்புறம் மீன் ஸ்மெல்லே இருக்காது. அதே மாதிரி இந்த மசாலா அரைச்ச மிக்சி இருக்குதுல்ல, அதுலேயும் கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டு முதல்ல தண்ணி ஊற்றி, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மிக்சியை பல்ஸ் மோட்டில் 2 தடவை ஓட விட்டுட்டு அந்த தண்ணியை தூர கொட்டிட்டு அப்புறமா கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்து அதை நல்லா கரைச்சி, ஏன்னாக்கா சோப்பு போடுறதை விட இதுதான் நல்லது நமக்கு. கரைச்சிட்டு அந்த மிக்சியில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் ஓட விடுங்க. 30 செகண்ட் ஓட விடுங்க. விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு 30 செகண்ட். அதுக்கு பிறகு மிக்சியை கழுவி பாருங்க. மிக்சியும் புதுசு மாதிரி பொல பொலா இருக்கும், எந்த ஸ்மெல்லும் எடுக்காது. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Kathija's Cookbook. Have a good day to all. ஃபேஸ்புக்கிலையும் இன்ஸ்டாகிராம்லேயும் follow பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு பெஸ்ட்டான டிப்பில் உங்கள் எல்லாரையும் பார்க்கலாம். Have a good day to all.